ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் சாதம் மீதமாயிடுச்சுன்னா அந்த சாதத்தை வச்சு நம்ம ஒரு சூப்பரான Breakfast ரெசிபி செய்ய முடியும். அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரொம்ப சீக்கிரமாக செய்யக்கூடிய ஒரு Breakfast ரெசிபி, அதிக டைம் எடுக்கவே எடுக்காது. ஆனால் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கக்கூடிய வகையில் இந்த Breakfast வந்து இருக்கும். வாங்க இந்த ஈஸியான Breakfast ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா சாதத்தை ஒரு கப்பில் அளந்து எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் நல்லா சுட சுட செஞ்ச சாதமாக இருந்தாலும் எடுத்துக்கோங்க, இல்லைனா பழைய சாதம் மீந்து போச்சுன்னா அந்த சாதத்தை கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு கப் சாதத்தை எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கிறேன். சாதம் எடுத்த அதே கப்பில் எல்லா பொருளையும் அளந்து சேர்த்துக்கிட்டோம்னா கரெக்டாக இருக்கும். இப்போது 1/4 கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன், பச்சரிசி மாவு. 1/4 கப் அளவுக்கு தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து ரொம்ப புளிச்சிருக்கக்கூடாது, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி தயிர் எடுத்துக்கோங்க. ஒரு கப் சாதத்துக்கு 1/4 கப் அரிசி மாவு, 1/4 கப் தயிர் சேர்த்துருக்கேன். மிக்சியில் போட்டு கொஞ்சம் லைட்டாக அரைச்சதுக்கப்புறமா தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. சாதம் வந்து நல்லா நைஸாக மசிஞ்சு வர வரைக்கும் அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிட்டேன். சாதம் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அந்த மாதிரி நல்லா நைஸாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது இந்த மாவை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இப்போது மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே இது கூட ரவையை வந்து கடைசியாக சேர்த்துக்கிறேன். வறுத்த ரவை, வறுக்காத ரவை, எந்த ரவையை வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் எடுத்திருந்த சாதத்துக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு ரவை சேர்த்தா கரெக்டாக இருக்கும். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கலந்து கொடுத்துக்கலாம். மாவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியான பதத்தில் இருக்குது. கொஞ்சம் தண்ணியை சேர்த்து நம்ம கரைச்சிக்கலாம். தண்ணி சேர்த்து மாவு வந்து கரைச்சிக்கிட்டோம் பாருங்கள், தோசை மாவு பதத்துக்கு. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சிடுறேன். குறைஞ்சது ஒரு 10லேருந்து 15 நிமிஷத்துக்கு நீங்கள் மாவை ஊற வச்சிங்கன்னா போதும். ரொம்ப நேரம் ஊற வைக்க தேவையில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாவு வந்து 10 நிமிஷத்துக்கு நல்லா நான் வந்து ஊற வச்சுக்கிட்டேன். ரொம்ப நேரம் கூட நான் ஊற வைக்கல, கரெக்டாக 10 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துட்டேன். மாவு வந்து பார்த்தீங்கன்னா ரவை சேர்த்துருக்கிறதுனால ஊறினதுக்கு அப்புறமா பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குன்னு சொல்லிட்டு. கொஞ்சம் கெட்டியான பதத்துக்கு வந்துருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து மாவை கரைச்சிக்கோங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் தண்ணியை கரைச்சிருந்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இல்லை கொஞ்சம் கெட்டியாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நீங்கள் மாவு வந்து தோசை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வை பற்ற வச்சுக்கிட்டு ஸ்டவ் மேலே தோசை கல்லும் வச்சுட்டேன். கல்லும் நல்லா சூடேறிடுச்சு. இப்போ கரைச்சி வச்சிருக்கிற மாவை நம்ம தோசை ஊற்றி எடுத்துக்கலாம். இந்த தோசை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செட் தோசை மாதிரி செய்யுங்க. ரொம்ப மெல்லிசாக செய்யறதை விட கொஞ்சம் நிறைய மாவு ஊற்றி ரொம்ப அகலமாக தேய்ச்சி விடாமல் செட் தோசை மாதிரி செஞ்சீங்கன்னா, அதாவது ஊத்தாப்பம் அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கு தொட்டு சாப்பிட அவ்வளோ சாஃப்டாக சூப்பராக இருக்கும் தோசை. கொஞ்சமாக மேலே எண்ணெயை ஊற்றிக்கிறேன். எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் நெய் கூட சேர்த்து செய்யலாம், நல்லாயிருக்கும் தோசை சாப்பிட்றதுக்கு.
ஒரு பக்கம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இன்னொரு பக்கம் நான் திருப்பி போட்டுக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம விட்டுருந்தோம்னா கலர் இன்னும் நல்லா வரும். நான் வந்து கொஞ்சம் வெந்ததுமே நான் திருப்பி போட்டுக்கிட்டேன். இதே போல் மீதி இருக்கிற எல்லா மாவையும் மெல்லிசாக ஊற்றாமல் செட் தோசை மாதிரியே நம்ம செஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மீதமான சாதத்தில் நல்லா டேஸ்டியாக நம்ம சூப்பரான ஒரு Breakfast ரெசிபி ரெடி பண்ணிட்டோம். நீங்கள் சாதம் வடித்த சாதத்தையும் உடனே கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பழைய சாதம் மீந்து போச்சுன்னா அந்த சாதத்தையும் இந்த மாதிரி நீங்கள் தோசையாக பண்ணிக்கலாம். டிஃபன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களுக்கு நீங்கள் டக்குன்னு சாதம் மட்டும்தான் இருக்குது, வேறு என்ன பண்ணுறதுன்னு யோசிக்காமல் அந்த சாதத்தை வச்சு நீங்கள் இந்த மாதிரி தோசையாக செஞ்சு கொடுத்துடலாம். நான் வந்து சைட் டிஷ்க்கு வந்து கார சட்னியும் சாம்பாரும் பண்ணியிருக்கேன். நான் எடுத்த சாதத்தோடைய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் சாப்பிடலாம். நல்லா ஃபுல்லாக 3 பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். அரிசி மாவு ரவாலாம் போட்டு செஞ்சுருக்கிறதுனால தோசை வந்து சூப்பராக இருக்கும். நம்ம சாதத்தில் தான் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. செட் தோசை மாதிரி கொஞ்சம் ஊத்தாப்பம் மாதிரி மொத்தமாக கொஞ்சம் செஞ்சிங்கன்னா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அவ்வளோ நல்லா சாஃப்டாக இருக்கும் பாருங்கள். தோசை பஞ்சு போல் இருக்கும், சாப்பிடவே அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் சாதத்தை வச்சு தான் நீங்கள் செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ரொம்ப டேஸ்டியாக நீங்களும் உங்களுடைய வீட்டில் இந்த மாதிரி சாதம் மீந்து போச்சுன்னா தோசையை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.